லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2310வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 9ஆம் பத்திலே வரக்கூடிய 6ஆம் திருமொழியுடைய 9வது பாசுரம், 859வது பெரிய திருமொழி பாசுரம், திருக்குறுங்குடி பாசுரங்கள் 20இலே இது 19வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் இஷகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணுமென்னு கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்துருள வேணும் துணிந்து. பெரிய திருமொழி 859வது பாசுரம். நின்ற வினையும் துயரும் கெட மாமலர் ஏந்தி சென்று பணிமின் எழுமின் தொழுமின் தொண்டீர்காள் என்றும் இரவும் பகலும் வரி வண்டு இன்னிசை பாட வரி வண்டு இசை பாட குன்றின் முல்லை மன்றிடை நாறும் குறுங்குடியே. மலை மீது படர்ந்திருக்கிற முல்லை கொடிகளிலிருந்து பூத்து தொங்குகிற முல்லைகளிலிருந்து நறுமணம் வீசக்கூடிய திருக்குறுங்குடியாம் இது திருக்குறுங்குடி. அப்படிப்பட்ட திருக்குறுங்குடிக்கு சென்று இறையடியார்களே, நாம் முற்பிறவில் செய்த பாவங்கள், இந்த பிறப்பில் செய்து கொண்டிருக்கிற பாவங்கள், வருகிற பாவங்கள் என அத்தனை வினைகளும் போக வேண்டுமென்றால், இனி பிறக்க போகும் பாவ ஆகிய அத்தனையும் தீவினைகள் அனைத்தும் அகன்று போக வேண்டும் என்றால் சிறந்த மலர்களை கொண்டு திருக்குறுங்குடி எம்பெருமானை பணிந்து தொழுங்கள். அதுதான் உங்களுக்கு பிறவி பெருமையிலிருந்து பிறவி பெரும் பிணியிலிருந்து விலக்கக்கூடிய ஒரே செயலாகும் என்று சொல்கிறார். இரவும் பகலும் அழகிய வண்டுகள் ரீங்காரமிட்டு கொண்டே இருக்கக்கூடியதாம். அங்கே மலை மீது இருக்கக்கூடிய முல்லை கொடியிலிருந்து பூத்திருக்கிற முல்லை பூக்களினுடைய வாசனையானது திருக்குறுங்குடி முழுதும் பரவி இருக்கிறது. அப்படி வண்டுகளால் ரீங்காரமிடப்பட்டு கொண்டிருக்கிற திருக்குறுங்குடி என்று சொல்கிறார். நின்ற வினை என்பது சஞ்சித கர்மமும் துயர் என்பது பிராப்த கர்மமும் என்கிறது வடமொழியிலே வார்த்தைகளை. போய பிழையும் புகை தருவான் நின்றளவும் தீயினில் தூசாகும் என்று எல்லா பிணிகளும் தீயில் பட்ட தூசு போல் எரிந்து போகும் என்கிறாள் ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையிலே. ஆக கர்ம வினைகளின் காரணமாகத்தான் நாம் பிறப்பெடுத்திருக்கிறோம் என்பதுதான் நம்முடைய தர்மத்தினுடைய அடிப்படை. அதனால் நாம் செய்த கர்மங்களை அனுபவித்தே ஆக வேண்டும். நல்ல கர்மங்களாக இருந்தால் நல்ல விளைவுகளை சந்திப்போம், தீய கர்மங்களாக இருந்தால் தீவினையை தரும் நமக்கு. நல்லவைகள் சொர்க்கத்திற்கும் தீயவைகள் நரகத்திற்கும் செலுத்தும் என்பது விதி. ஆக எந்த கர்மமாக இருந்தாலும் அந்த கர்மத்தை நாம் அனுபவித்தே தீர வேண்டும் என்று இருக்கிற போது அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே வழி நல்ல நறுமலர்களை கையிலே ஏந்தி கொண்டு மனம் நிறைய கோவிந்தா சொல்லிக்கொண்டு திருக்குறுங்குடி பெருமானை சேவித்து உய்வு பெற வேண்டும் தொண்டர்களே என்று தொண்டர்களை பார்த்து சொல்லுகிற பாசுரம். பரம பாகவதர்களே என்பதற்காகத்தான் தொண்டர்கள் என்று சொல்லுகிறார். நின்ற வினையும் பிராப்த கர்மமும் சஞ்சித கர்மமும் ஒழியும்படியாக சிறந்த பூக்களை எடுத்துக்கொண்டு இரவும் பகலும் எக்காலத்திலும் வரிவண்டு இசைப்பாட என்று சொல்லுகிறோம். வண்டுகளானது ரீங்காரமிட்டு கொண்டே இருக்கிறது. மலையிலே உள்ள முல்லைப்பூக்கள் வெளியிலிருந்து வரக்கூடிய வாசனையானது திருக்குறுங்குடியை முழுவதுமாக வாசனை மிக்க ஒரு நகரமாக ஆக்கியிருக்கிறது. அங்கு சென்று நீங்கள் தொழுமின் என்றால் அஞ்சலி செய்யுங்கள், எழுமீன் என்றால் அதிலிருந்து பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவீர்கள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரம் 860வது பாசுரம் பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரமாக இருக்கும். காயன வாச்சா மனசேந்திரிய வாப்தியாப்தனாவா பிரகதேசுபாவாது கரோமி எந்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.